உலக சுற்றுச்சூழல் தினம் இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு சிறப்பு மரம் நடும் இயக்கத்தை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். புதுதில்லியில் உள்ள பகவான் மகாவீர் வனஸ்தலி பூங்காவில் மரம் நடும் இயக்கத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, காடு வளர்ப்பு முயற்சிகளுக்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை அடையாளப்படுத்தும் விதமாக ஆலமரக்கன்று ஒன்றையும் பிரதமர் நட்டு வைத்தார். இது தாயின் பெயரில் ஒரு மரம் திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஆரவல்லி மலைத்தொடரில் மீண்டும் காடுகளை வளர்ப்பதை நோக்கமாக கொண்ட ஆரவல்லி பசுமை சுடர் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். மேலும் தில்லி அரசின் நீட்டிக்கத்தக்க போக்குவரத்து முன்முயற்சியாக 200 மின்சார பேருந்துகளையும் பிரதமர் இன்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து புதுதில்லியில் உள்ள தனது இல்லத்தில் பிரதமர் narendramodi ஒரு சிந்தூர் மரக்கன்றையும் நட்டார். 1971ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போரின் போது அசாதாரண துணிச்சலையும் தேசபக்தியையும் வெளிப்படுத்திய குஜராத்தின் கட்ச் பகுதியைச் சேர்ந்த பெண்கள் இந்த மரக்கன்றை பிரதமருக்கு பரிசாக வழங்கியிருந்தனர். குஜராத்திற்கு சமீபத்தில் சென்றிருந்ததை நினைவு கூர்ந்துள்ள பிரதமர், சிந்தூர் மரக்கன்று பரிசு நாட்டின் பெண்கள் சக்தியின் துணிச்சல் மற்றும் உத்வேகத்தின் வலுவான அடையாளமாக இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாதத்திற்கு பாகிஸ்தான் ஆதரவு அளிப்பது மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து வெளிநாடுகளிடம் எடுத்துரைக்கும் நடவடிக்கையாக காங்கிரஸ் எம்பி சசி தரூர் தலைமையிலான நாடாளுமன்ற அனைத்துக் கட்சி குழுவினர் அமெரிக்காவில் அந்நாட்டு மூத்த அதிகாரிகள் மற்றும் புலம்பெயர்ந்த இந்தியர்களை சந்தித்தனர். பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை அப்போது அவர்கள் எடுத்துரைத்தனர். வாஷிங்டனில் அமெரிக்க நாடாளுமன்ற வெளியுறவு குழுவின் தலைவர் பிரைன் மாஸ்டை சந்தித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய சசி தரூர், பயங்கரவாத தாக்குதலை எதிர்ப்பதிலும் இந்தியா தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளும் உரிமையை பாதுகாப்பதிலும் ஒருமித்த கருத்து ஏற்பட்டுள்ளதாக கூறினார். இந்தியாவின் நடவடிக்கைக்கு வலுவான மற்றும் நிபந்தனையற்ற ஆதரவு வழங்கிய அமெரிக்க மூத்த தலைவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். பெல்ஜியம் சென்றுள்ள ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான நாடாளுமன்ற அனைத்துக் கட்சி குழுவினர் ஐரோப்பிய யூனியன் அமைப்பின் துணை அதிபரை சந்தித்து பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கையை எடுத்துரைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ரவிசங்கர் பிரசாத், பயங்கரவாதத்தை ஆதரித்து வரும் பாகிஸ்தானுக்கு நிதி உதவி வழங்குவதற்கு இந்தியாவின் எதிர்ப்பை எடுத்துரைத்ததாக கூறினார். இதனிடையே வெளிநாடுகளுக்கு மேற்கொண்ட சுற்றுப்பயண விவரங்கள் குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை ஐக்கிய ஜனதாதள எம்பி சஞ்சய் ஜா மற்றும் திமுக எம்பி கனிமொழி ஆகியோர் சந்தித்து எடுத்துரைத்தனர். வளர்ச்சியடைந்த இந்தியாவை நோக்கிய பிரதமர் narendramodi தலைமையிலான 11 ஆண்டுகால மத்திய அரசின் பயணம் உண்மையில் வளர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை எடுத்துக்காட்டியுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கடந்த 10 ஆண்டுகளாக பிரதமர் அளித்த உறுதிமொழிகள் அனைத்தையும் நிறைவேற்றியுள்ளதாகவும் கூறியுள்ளார். நாட்டின் நலனுக்காக பிரதமர் 24 மணி நேரமும் உழைத்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நமது நாட்டை புதிய உயரத்திற்கு எடுத்துச் செல்ல இதுபோன்ற ஒரு சிறந்த தலைவரை நாம் பார்த்திருக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற திமுக அரசு முன்வர வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக அரசுக்கு இன்னும் ஒரு ஆண்டு காலம் உள்ளதாகவும் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் விவசாயிகளை வஞ்சிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையுமாறு தவெக தலைவர் விஜய்க்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். எதிர்க்கட்சிகள் ஒரே அணியில் இணைய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். வடக்கு யுக்ரைன் நகரமான பிரெய்லுகியில் ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஒரு வயது குழந்தை உட்பட 5 பேர் கொல்லப்பட்டனர். 23 பேர் காயமடைந்தனர். நேற்று இரவு நடத்தப்பட்ட இந்த ட்ரோன் தாக்குதலால் அப்பகுதியில் உள்ள குடியிருப்பு கட்டிடங்களும் பெருமளவில் சேதமடைந்தன. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் பேசிய சில மணி நேரத்திற்கு பிறகு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. ரஷ்யாவின் ராணுவ விமான நிலையங்கள் மீது யுக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என புட்டின் மிகவும் உறுதிபட தெரிவிப்பதாக ட்ரம்ப் கூறியிருந்தார். பாரிஸில் பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆண்கள் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த போட்டிகளுக்கு தரவரிசை பட்டியலில் முதலிடத்தில் உள்ள ஜானிக் சின்னர், இரண்டாம் நிலை வீரர் கார்லோஸ் அல்காரஸ், ஆறாவது இடத்தில் உள்ள நோவாக் ஜோகோவிச் மற்றும் எட்டாவது இடத்தில் உள்ள இத்தாலிய வீரர் லொரென்சோ முசோட்டி ஆகியோர் தகுதி பெற்றுள்ளனர். நோவாக் ஜோகோவிச் இத்தாலியைச் சேர்ந்த உலகின் முதல் நிலை வீரரான ஜானிக் சின்னரை எதிர்கொள்கிறார். இன்று மாலை நடைபெறும் பெண்கள் ஒற்றையர் அரையிறுதிப் போட்டிகளில் பெலாரஸின் அரினா சபலெங்கா போலந்து வீராங்கனையான இகா ஸ்வாக்டெக்கை எதிர்கொள்கிறார். அதே நேரத்தில் பிரான்சின் லோயிஸ் பொய்சன் அமெரிக்காவின் கோகோ காஃபை எதிர்கொள்கிறார்.